ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாட்கள் நகர்கின்றன, மாதங்களும் ஓடுகின்றன, புதிய நாளும் பிறக்கின்றன, புதிய மாதத்தையும் கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். ஆக ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கோணத்தில் கடவுள் வழி நடத்தி மீண்டும் புதிய நாள், புதிய மாதம், புதிய அருள், புதிய ஆற்றல், புதிய எண்ணங்கள், புதிய நம்பிக்கை, புதிய முன்னெடுப்புகள், புதிய முயற்சிகள், புதிய உத்வேகத்தை, புதிய புதிய முனைப்புகளை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி புதிய மாதத்தில் அன்னையாம் தேவத்தாய் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய பாதுகாவலில், அன்னையினுடைய பராமரிப்பில், அன்னையினுடைய தோழமையில், அன்னையினுடைய அரவணைப்பில், அன்னையினுடைய உடனிருப்பில் வாழ வளர நாம் நம்முடைய வாழ்வை நகற்ற கடவுள் அற்புதமான கொடுத்த துருப்புச்சீட்டு தான் அன்னை மரியாள். அன்னையோடு தோல்வி இல்லை, அந்த அன்னையின்றி வாழ்வில் வெற்றியும் இல்லை. அன்னையின் பிள்ளைகளாய் வாழ இந்த புதிய மாதத்தையும் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளுடைய முதல் வாசகம் தொடர்ச்சியாக நீங்கள் படைப்பை பற்றி நாம் படித்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். We have been hearing very many days about the creation story, the creation event. இன்றைக்கு கூட ரொம்ப அழகான ஒரு பாடங்கள், ஒரு மனித உண்மைகளை இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. மனிதன் மண்ணிலிருந்து உருவானான், மண்ணுக்கே திரும்புவான். அழகான பாடலும் இருக்கிறது இல்லையா? மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆங்கிலத்தில் இவ்வாறு நாம் சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு சொல்லாடல் இவ்வாறு சொல்கிறது. Who is a man? A man is a combination of earth and breath என்று சொல்வார்கள். Who is a man? The definition of the man, a man is a combination of earth and breath. What do you mean by that? அப்படி என்றால் மனிதன் என்பவன் மண்ணோடும் மூச்சோடும் தொடர்புடையவன். ஆக நாம் மண்ணிலிருந்து உருவாகின்றோம், அந்த மண்ணுக்கே திரும்ப. We are always connected to the earth. You came from earth, will get into the earth. That's a beautiful note. And breath, உயிர் மூச்சு கடவுள் கொடுத்தார். அந்த உயிர் மூச்சு கொடுத்த கடவுளோடு நாம் தொடர்பில் இருப்பது இன்றைய நாளுடைய அற்புதமான முதல் வாசகம். Man is a combination of earth and breath. ரெண்டாவது, மனிதன் என்பவன் பூமியை ஆள்வதற்காக, ஆங்கிலத்தில் டொமினியன் ஓவர் the earth. அப்படி என்றால் மனிதன், மக்கள் இந்த பூமியை ஆள்வதற்காக, not a dominant rather dominion, ஒரு கார்டியன் போல மனிதன் இந்த பூமியை நேசிப்பார். அதனால தான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக அவருடைய சுற்றுமடல் லவ்தா தேசி என்கிற சுற்றுமடலில் இயற்கை நேசி என்கிற இயற்கையோடு நாம் ஒன்றித்து வாழதான் கடவுள் கொடுத்த பிரபஞ்சம் அழகான படைப்பு தான் இந்த உலகம், இந்த அழகான பூமி. ஆக பூமியை, உயிரினங்களை நேசிப்பது.
மூன்றாவதாக இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் man is a created in his image and likenesses. That's very important. கடவுளுடைய சாயலாக உருவகமாக நாம் படைக்கப்பட, which means you and me are called to reflect in the image of God. கடவுளுடைய சாயலை நாம் பிரதிபலிப்பு. கடவுளுடைய சாயல், what is the image of God? அன்புதான் அவருடைய சாயல், இரக்கம்தான் அவருடைய சாயல், மன்னிப்பு தான் அவருடைய சாயல், பரிவு தான் அவருடைய சாயல். இந்த பண்பு நலன்கள் விழுமியங்களில் நாம் பிரதிபலிக்க தான் கடவுள் நம்மை அழைக்க. எவ்வளோ அழகான செய்தி, உண்மைகளை, தத்துவங்களை இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நமக்கு வழங்குகிறது. இன்றைய நாளுடைய நற்செய்தி, குழந்தைகளை பற்றி தடுக்காதீர்கள், குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள். அப்படியெல்லாம் அவர் தடுத்தார்கள் என்றால் என்ன நடந்தது என்பது அது ஒரு பின்னணி. யூதர் காலத்தில், பழங்காலத்தில் குழந்தைகளை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டார்கள். They were called as a non persons. They were called as a non persons means அவர்கள் மனித நிலைக்கே சமமில்லாதவர்கள். ஆகையால குழந்தைகளை அப்படி கருதிய போது ஒன்றுக்குமே உதவாதவர்கள், they were all nothing for good என்று நினைத்த பொழுது ஒன்றுக்குமே உதவாதவர்களை ஆண்டவர் இயேசு என்னிடம் வரவிடுங்கள். That's a different attitude. ஆகல இயேசு ஆண்டவர் யாரை ஒன்றுக்குமே உதவாதவர்கள் நினைக்கின்றமோ அவர்கள் மேல் அவருடைய கருணையும் பரிவும் பார்வையும் இருக்கிறது. இரண்டாவது, இந்த குழந்தைகள் தான் இறையாட்சிக்கு உரியவர்கள். குழந்தைகள் இறையாட்சிக்கு உரியவர்கள். அப்படி என்ன குழந்தைகளுடைய சிறப்பு என்ன? குழந்தைகளுக்கு முன் சார்பு எண்ணம் இருக்காது. திறந்த மனதோடு, there all open book. ஆகல திறந்த மனதோடு முன் சார்பு எண்ணங்கள் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அழகான மனநிலையில் நாம் கூட இருக்கின்ற பொழுது இறையாட்சி நமக்கும் உரியது. ஆக திறந்த மனதோடு நாம் வாழ எப்பொழுதும் ஆண்டவருடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள் என்ற நிலையோடு இயேசுவின் கடவுளின் பூமியோட இயற்கையோடு அவருடைய சாயலில் நாம் வாழ எப்பொழுதும் தொடர்ந்து பயணிப்போம். புதிய மாதம் புதிய ஆசீர்வாதமாக கடவுள் நமக்கு வழங்குவாராக. ஆமென்.